Kadavul Tv நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். சோழ நாட்டு தலங்கள், காவிரி வடகரை தலங்கள், காவிரி தென்கரை தலங்கள் இதெல்லாம் நிறைவு செய்து இப்போ பாண்டிய நாட்டு தலங்கள் அப்படின்ற அருமையான பயணத்தில் இருக்கின்றோம். இன்று நாம் தரிசிக்க இருப்பது பாண்டி நாட்டு தலம் பத்து. மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு. அது எப்பேற்பட்ட தலம் அப்படின்னா சொன்னாலே மெய் சிலிர்க்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலம். மதுரையிலிருந்து தொண்டி வழியாக எழுபது கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள Kalaiyar Kovil அப்படின்ற தலத்திற்கு வரலாம். சம்பந்தரும் சுந்தரரும் அருணகிரியாரும் பாடிய தலம். சிவபெருமானை தான் நம்ம முக்கியமாக பேசுவோம். ஆனால் சிவபெருமானுக்கு அவருடைய அடியார்களை புகழ்ந்தால் ரொம்ப பிடிக்கும். தன்னுடைய கோயில் தமிழகத்தில் அப்படியே வான் உயர்ந்த கோபுரம் இடி படக்கூடாது என்று உயிர்விட்ட மருது பாண்டியர்கள் தான் இந்த Kalaiyar Kovil என்று சொன்ன உடனே முதலில் ஞாபகத்திற்கு வருபவர்கள். இன்றும் அந்த கோயில் எழில்மிகு இறைவனுடைய திருமேனி எதுவும் சேதப்படக்கூடாது என்று தன்னுய் தன்னுடைய இன்னுயிரையும் நீத்த மருது பாண்டியர்களுடைய கோயில் தான் இந்த Kalaiyar Kovil. பெரிய கோபுரம் சுந்தர பாண்டியனால் திருப்பணி செய்யப்பட்டது. சோமேசர் சன்னதிக்கு எதிர்க்க இருக்கிற இன்னொரு கோபுரம் மருது பாண்டியர்களால் கட்டப்பட்டது. காஞ்சிபுரத்தை சுற்றி உள்ள ஒரு கோயிலில் மூன்று சிவபெருமான் சன்னதி இருக்கும். ஆனால் காஞ்சியில் இருக்கும் எல்லா சிவத்தலங்களுக்கும் காமாட்சி தான் நாயகி. இந்த இடத்துல மூன்று சிவன் சன்னதி, மூன்று நாயகி திருச்சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ஜோடிகளை பார்க்கலாம். ஸ்வர்ண Kaleeswarar, இவர் தான் தேவார பாடல் பெற்றுக்கொண்ட திருலிங்கம். ஸ்வர்ணம் அப்படின்னா தங்கம். ஸ்வர்ண காளீஸ்வரரை வணங்கினால் செல்வ வளம் பெருகும். ஸ்வர்ண Kaleeswarar பிரதானமான இறைவன். அங்க கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண காளீஸ்வரருக்கு ஸ்வர்ணவல்லி. இது தவிர சோமேசர், சௌந்தரவல்லி, மீனாட்சி, சுந்தரேஸ்வரர், இப்படி மூன்று இறைவன் மூன்று இறைவியர் இருக்கிறார்கள். பழம்பெரும் கோயில். இதில் பார்த்தீங்கன்னா ஏன் Kalaiyar Kovil அப்படின்ற பெயர் வந்ததற்கான காரணம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு முறை விருதுநகர்லாம் முடிச்சுட்டு அப்படியே வரார் யாரு, நம்ம சுந்தரர் வன் தொண்டர். இந்த தலம் வந்துட்டார், கோயிலுக்கு போகலான்னு ஊருக்குள்ளே போகலான்னு பார்த்தா வழி நெடுக சிவலிங்கமா. இவருக்கு நடந்து போகக்கூட வழியே இல்லையா. எப்படி நடக்கிறது?
இப்ப சுந்தரர் சென்ற தலங்களில் பார்த்தீர்கள் என்றால் காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற தலமாகட்டும், சம்பந்தர் பிறந்த தலமாகட்டும், திரு அதிகை வீரட்டானம் என்று நாவுக்கரசருக்கு அருள் கிடைத்த தலமாகட்டும், இந்த தலங்களுக்குள் கால் மிதித்து செல்வதே தவறு என்று சுந்தரர் போல வெளியிலேயே ஊர் எல்லையிலேயே இருந்து பாடிட்டு போயிடுவார். ஆனால் இந்த தலம் சுவாமியை பார்க்கலான்னு வந்துட்டார். அப்படி வந்த உடனே அவருக்கு வழிநெடுக சிவலிங்கமாக இருக்கிறது. இப்படி இருந்தால் நான் எதை மேலே காலை வச்சு வர முடியும் அப்படின்னு ரொம்ப மனம் நொந்து, இறைவா இங்கே வந்து உங்களை பார்த்து ஒரு திருப்பாட்டு பாடணும்னா இது என்ன சோதனை. உடனே சுவாமி தன்னுடைய நண்பன் தோழமை தந்தோம்னு இறைவன் சொன்னார் இல்லையா, அந்த தோழனுக்காக தன்னுடைய விடை இருக்கு இல்லையா, அதாவது ரிஷபம், அந்த காளை அனுப்பி போய் கூட்டிட்டு வானாராம். உடனே காளை நடந்து வருது, வந்து இவரை பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி காளை நடந்து வருது. இது எதுக்காக? காளை எங்கெல்லாம் கால் பதித்து நடந்து வந்து நடந்து சென்றதோ அந்த வழியாக நீ நடந்து வந்தால் லிங்க திருமேனியில் மீது உன்னுடைய கால் படாது அப்படின்னு வழி. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைகளை வழி தெரியல, பக்கத்து தெருவில் சொந்தக்காரங்க நிற்பாங்க, அப்போ நம்ம வீட்டு குழந்தைய அந்த பக்கமாக போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அனுப்புவோம் இல்லையா. என் குழந்தை வரான் அவனோட வந்துருங்களேன், என் மகன் வரான் வந்துருங்க. அது மாதிரி காளையை இறைவன் அனுப்பி சுந்தரரை வரவேற்ற தலம் என்பதால் இதன் பெயர் Kalaiyar Kovil. யானை மடு அப்படின்ற மடு அப்படின்றதும் ஒன்று இருக்கு. அப்படின்னா என்ன? ஒரு யானை, இந்திர யானை ஐராவதம், தனக்கு இறைவனுடைய மலரை ஒரு முனிவர் கொடுக்க அதை அலட்சியமாக தூக்கி போட்டுடுச்சு. அதனால் சாபம். சாபம் கிடைத்த யானை இங்கு வந்து இறைவனை எந்த ஒரு மனிதரும் காணா வண்ணம் வழிபாடு செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் அதற்கு சாப விமோச்சனம். அப்படி வந்து ஒரு நாள் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மனிதன் வருகின்றான். அவனுடைய கண் பார்வை தன் மீது பட்டால் சாப விமோசனம் கிடைக்காது என்ற பயத்தால் அப்படியே பூமிக்குள்ள குதிச்சுதான். சமதரை தரைதளம், அந்த இடத்துல அந்த யானை நம்பிக்கையோடு நுழைந்தது. அப்படி நுழைந்த இடம் பள்ளமாக ஆனது. யானை சென்றவுடன் மேலே அப்படியே நீர்நிலை வந்தது. இதுதான் பார்த்தீங்கன்னா கஜ புஷ்கரிணி, வடமொழியில, தமிழ்ல யானை மடு. இந்திரன் பலமுறை சாபம் பெறுவான். மறுபடியும் மறுபடியும் இறைவனை வணங்கி நாடி சாபத்திலிருந்து நீக்கப் பெறுவான். அப்படி இந்திரன் தான் பெற்ற ஒரு சாபம் நீங்க ஒவ்வொரு ஆலயமாக வலம் வரும் பொழுது, இந்த ஆலயம் வரும் பொழுது ஆயிரம் திருக்கோயிலை இறைவனை தரிசித்த ஒரு புண்ணியம் அவனுக்கு தோன்றியதாம். என்னவோ தெரியல, இந்த இடம் வந்து அமைதியாக இருக்கு. நமக்கு கூட ஒரு கோயில் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கோயிலாக இருக்கும். நம்ம ஊர் கோயில் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை தாண்டி ஊருக்கு போகணும்னா நிறைய ஆலயங்கள் சிவாலயங்கள் போகும். ஆனால் அதை மீறி ஏதோ ஒரு ஆலயத்தின் மீது பற்று உண்டு. சிலருக்கு சிதம்பரமாக இருக்கலாம், சிலருக்கு திருவாரூர் தியாகராக இருக்கலாம், மதுரையாக இருக்கலாம். அப்படி நமக்குன்னு ரொம்ப மனசுக்கு சாந்தம் அமைதி தரக்கூடிய கோயிலாக இந்திரனுக்கு தோன்றியதாம். அப்போ ஆயிரம் கோயிலை தரிசித்த பலன் தரக்கூடிய கோயில் Kalaiyar Kovil, அருள்மிகு ஸ்வர்ண Kaleeswarar கோயில் என்பதை உணர்த்தும் விதமாக சகஸ்ரலிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை செய்து இந்திரன் வழிபட்டான். சகஸ்ரலிங்கம் என்றால் ஆயிரம் முகங்கள் கொண்ட லிங்கம். ஆயிரம் லிங்கத் திருமேனிகளை தரிசித்த புண்ணியம் இந்த ஒரு லிங்கத் திருமேனியை தரிசித்தால் கிடைக்கும். இப்படி காளையார் கோயிலுடைய பெருமைகளையும் அருமைகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றும் திருக்கோயிலுக்கு அருகே மருது பாண்டியர்களுடைய சமாதி இருக்கிறது. கோயிலை தகர்க்க கூடாது என்று இரண்டு வீரர்கள் உயிர்விட்டு சிவன் கோயிலையும் நம்முடைய தமிழகத்தில் இருக்கும் இந்த அற்புத வரலாற்றையும் அடையாளத்தையும் காப்பாற்றினார்கள் என்றால் அந்த அடியார் பெருமக்களாம் மருது பாண்டியர்களுக்கும் தலைவணங்கி அருள்மிகு ஸ்வர்ணவல்லி உடனாய ஸ்வர்ண Kaleeswarar காளையார் கோயிலிலிருந்து நமக்கான வரத்தையும் செல்வத்தையும் மன அமைதியையும் வணங்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை வைத்து அடுத்த ஆலயத்திற்கு செல்வோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.